எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று தேவன் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ரைட்டு. அப்போ இது தேவ சித்தம்னா, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துறது தேவ சித்தம்னா, பிசாசுடைய சித்தம் என்ன? தேவ சித்தம் நீங்க என்ன நடந்தாலும் நன்றி சொல்லணுமா? என்ன நடந்தாலும் நன்றி சொல்லணுங்கிறது தேவ சித்தம். பிசாசுடைய சித்தம் என்ன? என்ன நடந்தாலும் நன்றி சொல்லக்கூடாது. ஆமாம், இது பிசாசுடைய சித்தம். ஆமாம், இந்த வெளிச்சத்துக்காக கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இந்த சத்தியத்துக்காக கர்த்தர் இதை எனக்கு சொல்லி தந்தப்போ நான் எவ்வளோ நன்றி சொன்னேன். ஆஹா, ஆமாம், எவ்வளோ பெரிய வார்த்தை சார், கோடி நன்றி. இதனுடைய வேல்யூ எத்தனை பேருக்கு இன்னைக்கு தெரியுதுன்னு தெரியல, ஃப்யூச்சரில் தெரியும். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துவது தான் நம்மளை குறித்த தேவனுடைய சித்தம். கிறிஸ்து இயேசுக்குள் நம்மளை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆனால் பிசாசு எல்லாவற்றிலும் உங்களை ஸ்தோத்திரம் செலுத்த விட மாட்டான். இதை ஜெயிச்சு நீங்கள் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துறவங்களா மாறதான் உலகத்தை ஜெயிக்கிறது. கையை தட்டி கையை தட்டி. ஆமாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடந்தாலும் நன்றி அப்பா அப்படின்னு பாடுறோம் இல்லையா, அது அப்படியே வாழ்க்கையாக மாறட்டும். என்ன நடந்தாலும் சரி, எதை குறிச்சும் சோர்ந்து போகாமல், எதை குறிச்சும் கலங்காமல், ஆமாம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ வரைக்கும் இது வரைக்கும் நடத்துனீங்களே நன்றி ஆண்டவரே அப்படின்னு போயிட்டே இருக்கணும். ஆமாம், மறுபடியும் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை பூரா தடுக்கிறீங்க. நான் வேணால் எழுதி தரட்டா? சீரியஸாக சொல்கிறேன், தப்பாக நினைச்சு. இது ஒரு உங்களுக்கு ஒரு பாடம். நீங்கள் இந்த ரெண்டு இந்த நன்மைகள் இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு ஞாபகம் வரும் டக்குன்னு, ஆனாலும் சொல்லாமல் இருந்தீங்க இல்லையா, இது சொன்னால் இந்த பிரச்சனை வருமோ, இவங்களுக்கு தெரிஞ்சிருமோ, அவங்களுக்கு தெரிஞ்சிருமோ, நம்மளை எதுவும் நினச்சிரும் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா. நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த மாதிரி காரியம் இனி கொஞ்ச நாளைக்கு நடக்காது. சாபம் அல்ல, சத்தியம். நீங்கள் தெரியுறதுக்காக. உதாரணத்துக்கு, ஆமாம், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு சுகம் ஆயிருக்கும் அப்படின்னா அதை மறைச்சிருந்தீங்க அப்படின்னா பாருங்களேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஹீலிங் நடக்காமலே இருக்கும். இது ஒரு எவிடன்ஸ், அதுக்கு தான் சொல்கிறேன், இது சாபம் அல்ல, மறுபடியும் சொல்கிறேன், இது புரியணும், சரிங்களா? ஆமாம், உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பணம் வர வந்திருக்கு, ஆமாம், அதை சொல்லாமல் மறைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, தேவனை மகிமைப்படுத்தாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாளைக்கு பணம் ஃப்ளோ இருக்காது, கொஞ்சம் டஃப்பாக போகும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போதாவது உணருங்க, ஆமாம் பிரதர் சொல்கிறது உண்மை அப்படின்ட்டு. ஆமாம், அதாவது நகை ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதை சொல்ல மறைச்சிட்டிங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், கொஞ்ச நாளைக்கு வாங்க முடியாது. ஆமாம், இல்லைன்னா வாங்கினது அடகுக்கு போகும். சாபம் அல்ல, சீரியஸாக சொல்கிறேன். அப்போவாது புரிஞ்சுக்கோங்க, ஓ தேவனை நம்ம மகிமைப்படுத்த தவறிட்டோம். எனக்கு அன்பானவர்களே, மோசம் போகாதீங்க. ஆமேன். தேவன் செஞ்ச நன்மைக்கு நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்கன்னா அடுத்தடுத்து உங்க நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தீங்க.
விடுவிக்கப்படுறீங்க. இது பிசாசுக்கு தெரியும். அதனால தான் உங்கள் சுயத்தை தூண்டி விடுதான். மானம், மரியாதை, ரோசம், அவன் பார்ப்பான் இவன் பார்ப்பான், சொந்தக்காரன் கேட்டுருவாங்க, தெரிஞ்சிரும் அப்படின்ட்டு உங்களை பயங்காட்டி உங்களை கடைசி வரைக்கும் காலி பண்ணிகிட்டே இருப்பான். பிசாசுடைய தந்திரத்துக்கு எதிர்த்து நில்லுங்கள். முதலாவது என்ன நடந்தாலும் நன்றி சொல்லி பழகுங்க. ஆமீன். சபையோடு சொல்லி சபையாராய் கூடி தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு ஆமா விரும்புங்கள். வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டு வசனம், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ பிசாசுடைய சித்தம் என்ன நடந்தாலும் நன்றி சொல்ல விட மாட்டான். அதனால இனி பிசாசுக்கு நீங்க எதிர்த்து நிற்கிறதா இருந்தால் என்ன நடந்தாலும் தேவனுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. முதலாவது தேவனுடைய நன்றி, தேவனுக்கு நன்றி. முதற் பலன் என்றால் ஒரு நன்மை கிடைச்ச உடனே, ஒரு வயல் விளைஞ்ச உடனே அதில் முதற் பங்கு எடுத்து தேவனுக்கு படைக்கிறது என்ன அப்படின்னா, ஆண்டவரே இது நீர் எனக்கு தந்தீர், நன்றி உள்ள இருதயமா இந்த அற்புதத்தை நீர் தான் செய்தீர், எனக்கு விளைச்சலை நீர் தந்தீர், எனக்கு சம்பளத்தை நீங்க தந்தீங்க, எனக்கு வேலை நீங்க தந்தீங்க, சம்பளத்தை நீங்க தந்தீங்க அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி பழகும் போதுதான் அடுத்து ஒரு பிரச்சனை வரும் பொழுது அங்கிருந்து என்னை விடுவித்த தேவன் இதிலிருந்தும் என்னை விடுவிப்பார். தாவீது சொன்னார் இல்லையா, ஒரு முறை கரடிக்கும் கரடியின் வாய்க்கும் சிங்கத்தின் வாய்க்கும் தப்புவித்த தேவன் இந்த கோலியாத்தினுடைய வாய்க்கும் தப்புவிப்பார். கரடி ஏன் வந்துச்சு, சிங்கம் ஏன் வந்துச்சுன்னா அதை ஜெயிச்சு, ஆமா தேவன் என் கூட இருக்கிறாருங்கிறத விசுவாசிச்சு ஃபியூச்சரில் அவன் கோலியாத்தை அடித்து காலி பண்ண வேண்டிய அவசியமாக இருக்கிறது. கரடி தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் சிங்கம். சிங்கம் தான் காட்டுக்கே ராஜா. சரியா? முதல்ல கரடியை காலி பண்ணுறான். கரடியை காலி பண்ணிட்டோம், சிங்கத்தை காலி பண்ண முடியாதான், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் காலி பண்ணதுக்கு கர்த்தர் கிருபை செய்வார்னு சிங்கத்தை கடிச்சு காலி பண்ணுறான். அடுத்து கோலியாத்து தான். எத்தனை பேர் புரியுது? அப்படி உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்குது என்றால் மிகப்பெரிய திட்டத்தில் நீங்கள் பங்குள்ளவர்களாக இருக்கிறீங்க. மிகப்பெரிய கோலியாத்தை அடித்து காலி பண்ணுறதுக்கு சில கரடிகளை சில சிங்கத்தை சந்திக்க வேண்டியது அவசியம். ஆனாலும் யுத்தம் கர்த்தருடையது. எங்கேயும் கர்த்தர் தான் உங்களை பலப்படுத்த போறாரு, அங்கேயும் கர்த்தர் தான் பலப்படுத்த போறாரு. இந்த சின்ன பிரச்சனையும் கர்த்தர் தான் உங்களை ஜெயிக்க வைக்க போறாரு, பெரிய பிரச்சனையும் கர்த்தர் தான் உங்களை ஜெயிக்க வைக்க போறாரு. இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா